Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இறை வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்கின்றேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிலக்கிழாரை பற்றிய உவமையை சொல்லுகிறார். தன்னுடைய திராட்சை தோட்டத்திலே வேலைக்கு பணியாளர்களை அமர்த்தக்கூடிய ஒரு நிலக்கிழார் காலையில் போகிறார். அங்கே வேலையில்லாமல் நின்று கொண்டிருக்கிறவர்களை அழைத்து கொண்டது உழைப்பதற்கான வாய்ப்பை கொடுக்கின்றார். பத்து மணிக்கு போறார், பதினோரு மணிக்கு போறார், மாலை ஐந்து மணிக்கும் செல்கிறார். அங்கேயும் சிலர் உழைப்பதற்கான வாய்ப்பு இல்லாத மக்களாக அங்கே இருக்கிறார்கள். அவர்களையும் அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய திராட்சை தோட்டத்திலே பணிக்கு அமர்த்தி கொண்டு எல்லாருக்கும் ஒரே போல சம்பளத்தை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய விண்ணக தோட்டத்திலே நாம் எல்லாரும் ஒரே சமமானவர்கள். நான் அதிகமாக உழைத்திருக்கிறேன், அதிகமாக பரிசுத்தமாக இருக்கிறேன், அதிகமாக நன்மைகள் செய்திருக்கிறேன், அதிகமான காரியங்களை நான் இறைவனுக்காக செய்து முடித்திருக்கிறேன், எனக்கு தான் விண்ணக வீட்டிலே பெரிய இடம் என்பதில் அல்ல. முதலில் வந்தவர்களாக இருக்கட்டும், கடைசியில் வந்தவர்களாக இருக்கட்டும், இனி வரப்போகிறவர்களாக இருக்கட்டும், அழைக்கிறவனுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் இறைவனுக்கு அருகிலே வருகின்றார்களோ, அந்த திராட்சை தோட்டத்திலே விண்ணக வீட்டுக்குள்ளே யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே விண்ணக பேரின்பம் உறுதி. நான் ஏற்றுக்கொள்ளணும் அழைப்பை, அவ்வளவுதான். காரணம், கடவுளுடைய இரக்கம் பெரிது. புலம்பல் புத்தகத்திலே வாசிக்கிறோம் அல்லவா நாம? புலம்பல் புத்தகம் இரண்டு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வார்த்தைகள். ஆண்டவரே, உம்முடைய பேரன்பு பெரிது, பேரன்பு முடிவருவது இல்லை, இரக்கம் தீர்ந்து போவது கிடையாது, காலைதோறும் அவை புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கடவுளுடைய பேரன்பு தான் அன்புக்குரியவர்களே நாம் இறை விண்ணக வீட்டை பெறுவதற்கான ஒரே தகுதியாக இருக்கிறது. அதனால் தான் ஆண்டவர் தூய பவுல் வழியாக ரொம்ப அழகாக சொல்லி வைக்கின்றார். ரோமருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வார்த்தையிலே, மனிதன் விரும்புவதனாலோ உழைப்பதனாலோ அல்ல, கடவுளுடைய இரக்கத்தினால் எல்லாம் ஆகிறது. அதன் அர்த்தம் நம்முடைய நல்வாழ்வுக்காக உழைக்க வேண்டும் என்பதில் அல்ல. நான் என்னில் மை மையம் கொண்டு, நான் என்னை என்னை மேன்மைப்படுத்தி கொண்டு, நான் என்னுடைய உழைப்பை மட்டுமே சிந்தித்து வாழ்கிற பொழுது எனக்குள்ளே ஒரு அகங்காரம் உண்டாகும். நான் கடவுளுக்கு முன்னாடி வந்திருக்கிறேன் அப்படின்னா நான் பண்ண புண்ணியங்கள் தானே, நான் பண்ண நல்ல காரியங்கள் தானே, நான் எவ்வளவு நல்ல நல்ல காரியங்களை செய்திருக்கிறேன், அதனால தான் கடவுள் என்னை தேர்ந்து கொண்டார் என்று கடவுளுடைய இரக்கத்தில் அல்ல நான் மையம் கொள்வது, மாறாக என்னில் நான் மையம் கொண்டு சிந்திப்பேன், என்னை நான் மேன்மைப்படுத்துவேன். அதே தான் லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம். இரண்டு பேர் ஜெபிக்க போகிறார்கள். ஒருவன் அங்கே ஆலயத்தில் ஆண்டவருக்கு முன்பாக நின்று கொண்டு சொன்னார், ஆண்டவரே, நான் பத்தில் ஒரு பகுதி ஏழைக்கு கொடுக்கிறேன், நோன்பிருந்து ஜெபிக்கிறேன், நான் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கின்றேன், சட்டங்களை கடைபிடிக்கிறேன் என்று தன்னையே முன்னிலைப்படுத்தி மேன்மைப்படுத்தின பொழுது அவன் செய்ததெல்லாம் நல்ல காரியங்கள் தான், இல்லை என்று ஆண்டவர் சொல்லல. ஆனாலும் அவன் இறைவனுக்கு ஏற்புடையவனாக மாறல. யார் இறைவனுக்கு ஏற்புடையவனாக மாறுகிறான் என்று சொன்னால், தன்னுடைய குறையை உணர்ந்து கொண்டு தன் தவறுகளை சிந்தித்து, ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும் என்று கடவுள் கொடுக்கின்ற மனமாற்றத்தின் வாய்ப்பை அவன் ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு அருகில் வந்த பொழுது இறைவனால் ஏற்புடையவனாக மாற்றப்படுகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த விண் நிலம் என்பது ஆண்டவருடைய விண்ணக வீடு. கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். எதற்காக? மனம் மாறுவதற்காக. நாம் மனமாற்றத்திற்கான வாய்ப்பை உணராமல், கடவுள் கொடுக்கிற உழை அழைப்பை உணராமல் நாம் வெறுமனே ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இதுதான் வாழ்க்கை, இப்படியே கடந்து போகலாம், நாம் ஏன் கஷ்டப்படணும், நாம் ஏன் மாறணும், எப்படி போயிடலாமே என்ற ஒரு மனநிலையோடு இந்த வேலை இல்லாமல் மூளை ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்களைப் போலத்தான் நாம் இருக்கின்றோம். ஒரு மாற்றமும் இல்லாமல். நான் மாறணும், என் வாழ்க்கை நலமாக வரணும் அப்படின்னா இறைவனுடைய அழைப்பை நான் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய திராட்சை தோட்டத்துக்கு நான் வரணும். அங்கே மனம் மாற்றத்திற்கான வாய்ப்பை கடவுள் கொடுக்கிறார். என்னை கடவுள் அந்த திராட்சை தோட்டத்திலே அவருடைய இரக்கத்தையும் அருளையும் பொழிந்து என்னை புனிதப்படுத்துகின்றார். எனவே நீங்களும் நானும் செய்ய வேண்டியது, அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வின் குறைகள் எத்தனை பெரிதாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையினுடைய குறைகள் எவ்வளவு மோசமானதாக இருக்கலாம், பரவாயில்லை. ஏசாயா புத்தகத்தில் ஆண்டவர் சொல்றாரு, ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், வாருங்கள் நாம் வழக்காடுவோம், உன் பாவங்கள் கடும் சிவப்பாக இருந்தாலும் நான் அதை வெண் பனி போல மாற்றுவேன். இன்று அவருடைய இரக்கத்தின் திராட்சை தோட்டத்திற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அங்கே இரக்கத்தை ஏற்று வரக்கூடிய எல்லாருக்குமே விண்ணக வீடு உறுதியாகும். ஒரே போல எல்லாவரையுமே, முதலில் வந்தவராக இருக்கட்டும், கடைசியில் வந்தவராக இருக்கட்டும், அந்த மன மாற்றத்தின் அழைப்பை ஏற்று வரக்கூடிய எல்லாருக்குமே இறைவன் தன்னுடைய இரக்கத்தை நிறைவாகவே தருகின்றார். எனவே ஆண்டவருடைய விண்ணக வீட்டிலே அவருடைய இரக்கத்தை நிறைவாக அனுபவிக்க இறையருள் வேண்டுவோம். அன்பு தெய்வமே இறைவா, மனம் மாற்றத்தை பற்றி உணராமல் நாங்களும் ஒரு மூலையிலே வெறுமனே கல்லை போல இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை அழைத்து உம்முடைய திராட்சை தோட்டத்திற்குள் கொண்டு சென்று உம்முடைய இரக்கத்தை சுவைக்க அனுபவிக்க எங்களுக்கு அருளை தாரும். அன்னை மரியாளே, ஆண்டவருடைய ஆண்டவர் தரக்கூடிய மன மாற்றத்திற்கான அழைப்பை நாங்கள் உணர்ந்து வாழ்வதற்கு உதவி செய்யும். ஆமென்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.